ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி மிக மிக முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. பத்திரிகை செய்தி. டிஆர்பியில் தினம் தினம் ஒரு அறிவிப்புகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. டிஆர்பி மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸை வந்து டிஆர்பி தரப்பில் வெளியிட்டிருக்காங்க. தேர்வர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்னங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வெப்சைட்குள்ளே வந்துட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்க்குள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டாகவே அந்த நோட்டிஃபிகேஷன் பாப்பப் ஆகும். Anna University release of candidate response sheet with tentative answer key and objection அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஃபுல்லாக பார்த்துடலாம் என்ன அப்படிங்கிறத. சரிங்களா? இங்கே வந்து உங்களுக்கான click here candidate to view response sheet அப்படிங்கிறது இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ரெஸ்பான்ஸ் ஷீட் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இதில் நீங்கள் உங்களுடைய register number, date of birth and எந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுனீங்க அப்படிங்கிற தகவல்களை போடுற மாதிரி இருக்கும். இன்னொரு தகவல் முக்கியமானது நான் சொல்கிறேன். Click here for objection tracker. இதில் அப்ஜெக்ஷன் நீங்கள் சொல்லணுன்னா அப்ஜெக்ஷனும் சொல்லிக்கலாம். ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரெஸ் ரிலீஸ் வேணும்னா இதை கிளிக் பண்ணி ப்ரெஸ் ரிலீஸ் ஓப்பன் பண்ணி படிச்சுக்கலாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத. ஆசிரியர் தேர்வு வாரியம் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளிட்ட பத்திரிகை செய்தியின்படி அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குனர் உடற்கல்வி பணியிடங்களுக்கான தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய நேரங்களில் சிபிடி மூலமாக காலை மாலை இரு வேளைகளில் நடத்தப்பட்டது. அதுக்கான ஃபைனல் ஆன்சர் கீ தற்போது வெளியிட்டிருக்கிறோம். அப்ஜெக்ஷனுக்கான டைமும் கொடுத்துருக்குறோம். அப்ஜெக்ஷன் சொல்கிறத சொல்லுங்கள். ஸ்டாண்டர்ட் புக்ஸை மட்டும் தான் அக்செப்ட் பண்ணிக்கணும். எப்பவும் சொல்கிறேன், அந்த நடைமுறையான அந்த விஷயங்களை தான் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இந்த மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.